வாத பித்த கபத்தை வந்து நாடியின் மூலமா தான் உணர முடியும். அதை காமிங்கன்னு சொன்னா காமிக்க முடியாது. சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம உடல்ல வந்து வாதம்ங்கிறது வந்து செல்லினுடைய உற்பத்திக்கு தேவையான எனர்ஜி ஃபோர்ஸஸை வந்து வாதா கேட்டகரியில வந்து பிரிச்சிருக்கிறாங்க. பித்தம்ங்கிறது வந்து மெயின்டெனன்ஸ் ஃபோர்ஸை வந்து பித்தம், அதாவது வாதமாய் படைத்தல், பித்த வன்னியாய் காத்தல். அப்ப பித்தம் வந்து உடம்ப காக்கக்கூடிய தொழிலை செய்யுது. சேத்ம சீதமாய் துடைத்தல், அதாவது கபம்ங்கிறது வந்து செல்ஸை அழிக்கக்கூடிய வேலையை பார்க்குது. இந்த புற்றுநோயில இந்த உற்பத்தியும் அளவுக்கு மிஞ்சி ஆகுது. இந்த அளவுக்கு மிஞ்சி ஆகக்கூடிய செல்லினுடைய உற்பத்தியை நம்ம நோய் எதிர்ப்பாற்றலால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. அப்ப வாதமும் பாதிக்கப்படுது, பித்தமும் பாதிக்கப்படுது. அந்த அளவு அபரிமிதமாக வளர்ந்து வளரக்கூடிய செல்ஸை அழிக்கக்கூடிய எனர்ஜி ஃபோர்ஸும் பாடியில கம்மியா இருக்கு. அப்ப வாத பித்த கபத்துல ஏற்படக்கூடிய இம்பேலன்ஸை தான் வந்து நம்ம இதுல வந்து புற்றுங்கிற நோயா கூறப்பட்டிருக்கு சித்த மருத்துவத்துல.